வணக்கம். இன்றைய உரத்த சிந்தனையாக, என் உரைத்த சிந்தனையாக நாம் பார்க்கவிருப்பது நட்பு என்ற இனிமையான தலைப்பு பற்றியது. பழைய நண்பர்களை தக்க வைத்துக் கொள்வது எப்படி, புதிய நட்புகளை உருவாக்குவது எப்படி என்றெல்லாம் பார்க்கலாம். நட்பு என்பது என்ன? வீட்டில் வளர்க்கும் ஒரு மணி பிளான்ட்டை கூட நாம் தண்ணீர் விட்டு பராமரிக்கிறோம். அதே போல் இந்த நட்பு என்ற தாவரத்தையும் நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். எப்படி நட்பை போற்றி பராமரிப்பது எப்படி? நண்பருடன் உறவாடுங்கள், உரையாடுங்கள், விழாக்களை தவறவிடாமல் கலந்து கொள்ளுங்கள், இணைந்து கொண்டாடுங்கள், அவர்கள் இல்ல திருமணம் விழாக்களுக்கு சென்று வாருங்கள், சின்ன சின்ன பரிசுகளை அவ்வப்போது அளியுங்கள். இதெல்லாம் செய்து உங்களுடைய நட்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். சரி, சரியான நட்பு அமையவில்லை, நண்பர்கள் இல்லை, ஏற்கனவே உள்ள நண்பர்கள் தகுதியானவர்களாக இல்லை, மாறிவிட்டார்கள். சற்றும் யோசிக்காதீர்கள், விலகிவிடுங்கள். ஆனால் பிறகு வருத்தப்படக்கூடாது. நண்பனை இழந்துவிட்டு பிறகு நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அதில் பயனில்லை. எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கல்லவா? இப்போது நண்பர்களே இல்லை என்றால் என்ன செய்யப் போகிறீர்கள்? பள்ளி நட்பு பாதியில் போயிருக்கும், கல்லூரி நட்பு காணாமல் போயிருக்கும், அலுவலக நட்பெல்லாம் அமைதி காப்பார்கள். அதுவும் அலுவலகம் மாறி சென்று விட்டால் அவர்கள் தொடர்பில் இருக்க மாட்டார்கள். ஆனால் நீங்களாக அழைத்து பேச வேண்டும், தேடி கண்டுபிடித்து தொடர்பில் இருக்கலாம், தொடர்ந்து செல்லலாம். ஆனால் இப்பொழுது அவன் மாறிவிட்டான், என்னுடைய வேவ் லெங்த் மாறிவிட்டது, அவனுக்கும் எனக்கும் ஒத்து வரவில்லை, அவன் தாழ்மை உணர்ச்சியுடன் இருக்கிறான், அல்லது அவன் உயர்ந்த நிலைக்கு போய்விட்டான், இப்படியெல்லாம் நீங்கள் நினைப்பதாக இருந்தால் அது போன்ற நட்புகளையும் நீங்கள் மீண்டும் ஒரு பரிசோதனை செய்து வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்து அதன்படி நடந்து கொள்ளலாம். உங்களுடைய கான்டாக்டில் முந்நூறு பேர் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மூன்று அல்லது நான்கு பேருடன் தான் வழக்கமாக தொடர்பில் இருப்பீர்கள் அல்லவா? அதுபோலத்தான் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் செலக்ட் செய்யுங்கள், தேர்ந்தெடுத்து நட்பை தக்க வைத்து கொள்ளுங்கள். அதே போல் புதிய நட்பு வட்டத்தை நீங்கள் எப்போதுமே வளர்த்து கொள்ள வர வேண்டும். வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய புதிய நட்புகள் உருவான வண்ணம் இருக்க வேண்டும். அது எந்த வயதிலும் உங்களுக்கு நண்பர்கள் அமைவார்கள். அந்த மாதிரி நண்பர்களால், புதிய நட்புகளால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும், புதிய தகவல்கள் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புதிய நட்பு வட்டமும் கூடவே பயணிக்க வேண்டும். இதுதான் இன்றைய சிந்தனை. நட்புடன். நன்றி, வணக்கம்.